பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவு பெரிய நெல்லிக்காய் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற நெல்லிக்காய் இந்த மாதிரி இட்லி தட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இட்லி பாத்திரத்துல தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை உள்ள வச்சு விட்டுறலாம். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. நான் வேக வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஸோ நான் கை வைக்க முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இதோட குக்கிங் டைம் பத்து நிமிஷம் தான். அதுக்கு மேலே நம்ம வேக வைக்க வேண்டாம். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கிறச்ச டைம் செட் பண்ணிட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு உள்ளே இருக்கிற சீட்ஸை மட்டும் நம்ம எடுத்து போட்டுடலாங்க. பாருங்க, எல்லா சீட்ஸையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. இதை நம்ம இப்போ மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லா நெல்லிக்காயும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் நீங்கள் ஆட் பண்ணுறச்ச கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிருங்க. இப்போ ஒரு ட்ராப் கூட தண்ணி ஊற்றாம மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துட்டு வந்துக்கலாங்க. ரொம்ப ஃபைனாக நம்ம இதை அரைக்கக்கூடாது. நான் இன்னைக்கு கொஞ்சமாக எடுத்துருக்கிறதுனால சின்ன மிக்சி ஜார் யூஸ் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் கொஞ்சம் அதிக அளவு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் மிக்சி ஜாரில் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாதுங்க. ரொம்ப ஃபைனாக அரைச்சிங்கன்னா ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். ஸோ நான் மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் ஒரு நாலு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அதாவது மிக்சி ஜாரில் லெஃப்ட் சைடில் திருப்புங்க. லெஃப்ட் சைடில் ஒரு நாலு பல்ஸ் விட்டு நம்ம எடுத்துக்கிட்டா போதுங்க, இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ நாம அரைச்ச நெல்லிக்காய் விழுதை வந்து இந்த மாதிரி நான் கப்பில் அளந்துக்கிறேங்க. நல்லா அமுக்கி அமுக்கி அளக்க வேண்டாம். இந்த மாதிரி லேசாகவே அளந்துக்கோங்க. இப்போ பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் ஒரு கப் அளந்திருக்கேன். அகெயின் ஒரு கப் நான் அளந்து போட்டிருக்கேன். பாருங்க, நான் அளந்ததுல நமக்கு இன்னைக்கு ரெண்டு கப் நெல்லிக்காய் பேஸ்ட் கிடைச்சிருக்குங்க. இப்ப வெல்லம் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு கப் நெல்லிக்காய்க்கு ஒன்றரை கப் வரைக்கும் நம்ம வெல்லத்தை பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்க எந்த கப்ல நெல்லிக்காய் பேஸ்ட் அளந்தீங்களோ அதே கப்ல தாங்க அளந்து எடுத்துக்கணும். நான் இன்னைக்கு ஒன்னேகால் கப்பு தான் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒன்னேகால் கப்பு வெல்லத்தை அளந்து இந்த ஒரு கப்ல எடுத்து வச்சிருக்கேங்க. மீதம் கால் கப் நான் சுத்தமான தேன் ஆட் பண்ணிக்க போறேன். அதனால ஒன்னேகால் கப் எடுத்துக்கிறேன். நீங்க தேன் ஆட் பண்றதா இருந்தா ஒன்னேகால் கப் எடுத்துக்கோங்க. அப்படி தேனை ஆட் பண்ண போறது இல்லைன்னா நீங்க ஒன்றரை கப் வெல்லத்தை இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு நாட்டு சக்கரை தாங்க சேர்த்திருக்கேன். நீங்க வெல்லம், கருப்பட்டி எது வேணா சேர்த்துக்கலாம். பட் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஹெவி பாட்டம் கடாய் அல்லது நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. மேக்சிமம் இரும்பு கடாய் பயன்படுத்த பாருங்க, அப்பதான் ரொம்ப நல்லது. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒன்னேகால் கப்பை வெல்லத்தை இதுல சேர்த்துடலாங்க. நான் இன்னைக்கு சுத்தமான வெல்லமா தாங்க பயன்படுத்துறேன். நீங்க பயன்படுத்துற வெல்லத்துல தூசு, கல்லு, மண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க கொஞ்சமா கால் கிளாஸ் தண்ணி ஊத்தி நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி அதுக்கப்புறம் இதுல ஆட் பண்ணிக்கோங்க. நான் சுத்தமான நயமான வெல்லமா எடுத்திருக்கிறேன். ஆமா, இது கூடயே நெல்லிக்காய் பேஸ்டையும் சேர்த்து ஆட் பண்ணிடலாங்க. இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம தண்ணி எதுவும் தே சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நெல்லிக்காயிலேயே நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்குங்க. ஸோ அதுலேயே நமக்கு வெல்லம் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா சுருள வதக்கி விட்டுருணுங்க. ஸோ கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. பாருங்க, நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல. எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்க. நெல்லிக்காய் ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷமாவது ஆகுங்க. இந்த நெல்லிக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வத்திட்டு நல்லா சுருள வதங்கி வரணும். ஸோ பொறுமையாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். ஃப்ளேமை வந்து நீங்கள் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இந்த டைம்ல வந்து நீங்கள் மீடியம்ல வச்சுட்டு நல்லா சுருண்டு வர்றச்ச நம்ம வந்து சிம்ல வச்சுக்கலாங்க. கொஞ்சம் இதை பொறுமையாக பக்கத்துலேயே நின்று செஞ்சுக்கோங்க, இல்லாட்டி அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இந்த டைம்ல நமக்கு அடிப்பிடிக்காதுங்க. கொஞ்சம் சுருள வதங்கி வர டைம்ல நம்ம ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் மீடியம்ல வச்சு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே. இப்போ ஈரப்பதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. இப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃப்ளேமை மீடியம்லேருந்து சிம் பண்ணிருங்க, இல்லாட்டி அடிப்பிடிச்சிரும். ஸோ சிம்லேயே வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த ஈரப்பதம்ல கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி நல்லா சுருள வதக்கிருங்க. பாருங்க, இப்போ கொஞ்சம் கூட தண்ணி இல்லைங்க, சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் கால் டீஸ்பூன் சுக்கு பவுடர் ஆட் பண்ணிக்கிறேங்க. பாருங்க, கால் டீஸ்பூன் சுக்குத்தூள். நெக்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க.
உங்ககிட்ட சுக்குத்தூள் இல்லைன்னா பரவாயில்லைங்க. நம்ம நெல்லிக்காய் அரைக்கிறச்சையே அரை துண்டு இஞ்சி எடுத்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நம்ம நெல்லிக்காய் கூடயே அரைச்சிக்கலாங்க. இன்னும் ரொம்ப பெஸ்டா இருக்கும்.
பாருங்க, அந்த சுக்குத்தூளும் ஏலக்காய் தூளும் சேர்க்கறதுனால அப்படி ஒரு ஜம்முன்னு மணம் வருதுங்க.
அவ்வளவுதாங்க, இப்ப கம்ப்ளீட்டா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க.
நான் இது கூடயே ஒரு டீஸ்பூன் வெள்ளரி விதைகள் ஆட் பண்றேங்க. இது ஆப்ஷனல் தான், இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. உங்ககிட்ட இருந்தா மட்டும் சேர்த்துக்கோங்க, இதுக்குன்னு தனியா நீங்க வாங்க தேவையில்லை. நான் இது கூடயே ஒரு பதினஞ்சு ட்ரை கிரேப்ஸையும் சேர்த்து விடுறேங்க. இது கூடயே ஒரு டேபிள் ஸ்பூன் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்து விடுறேங்க. இதெல்லாம் ஆப்ஷனல் தான். இந்த மாதிரிலாம் சேர்த்துக்கிறதுனால குழந்தைங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஏன்னா நம்ம நெல்லிக்காயை வந்து பச்சையா கொடுத்தா கண்டிப்பா குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம நட்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் கலர்ஃபுல்லா கொடுக்குற பட்சத்துல அதை விடும் விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்க. ஏன்னா டூட்டி ஃப்ரூட்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அந்த டியூட்டி ஃப்ரூட்ன்றது வேற ஒன்றும் இல்லைங்க, அது பப்பாளி காயில தான் செய்வாங்க. ஸோ அதுவுமே உடம்புக்கு நல்லதுதான்.
நீங்க எடுக்கிற பாத்திரத்துல கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம பாத்துக்கோங்க.
பாருங்க, பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ இது கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடணுங்க. ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஆறணும். இப்போ இது ஆறட்டும். பாருங்க, எந்த அளவுக்கு நல்ல சுருளை வதங்கியிருக்கு பாருங்க. அந்த கடையில் கிடைக்கும் பார்த்தீங்களா குல்கந்து, அதே டெக்ஸ்டர்லேயே இருக்கு பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்துடணுங்க.
இப்போ பாருங்க, கம்ப்ளீட்டா சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஒரு கால் கப் தேன் சேர்த்துக்க போறேங்க. ஒன்னே கால் கப் தான் நான் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு கால் கால் கப் வந்து சுத்தமான தேனை ஆட் பண்ணிக்கோங்க.
நான் தேன் ஆட் பண்ணுறச்ச கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக சூடு ஆறி இருக்கணுங்க. இந்த மாதிரி நம்ம தேன் சேர்க்கறதுனால டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதே மாதிரி நல்ல ப்ரிசர்வேட்டிவாக இருக்குங்க. சீக்கிரமே கெட்டும் போகாது. பாருங்க, தேன்லாம் சேர்த்ததுக்கப்புறம் எப்படி இருக்கு பாருங்க. எப்பயும் நமக்கு சாப்பிடணும் போல இருக்கு பாருங்க. இப்படிதான் இருக்கும் நெல்லிக்காய் குல்கந்து. ஒரிஜினல் நெல்லிக்காய் குல்கந்து இந்த மாதிரி டெக்ஸ்டரில் தாங்க இருக்கும்.
இதே மாதிரி கண்ணாடி பவுலில் நம்ம இந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாதுங்க. மேக்ஸிமம் கண்ணாடி பவுலில் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மூடுற மூடி வந்து நல்ல ஏர் டைட்டாக இருக்கணுங்க. பேஸ்ட்டை வந்து நம்ம கை வச்சு எடுக்கக்கூடாதுங்க. கரண்டி அல்லது ஸ்பூன் தான் யூஸ் பண்ணணும். கரண்டி அல்லது ஸ்பூன் யூஸ் பண்ணுறச்ச அதில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. ஈரம் இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும்.
ஸோ பெரியவங்களாக இருந்தால் டெய்லி சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் சாப்பிட்டுக்கோங்க. வெறும் வயிற்றில் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதே குழந்தைங்க, ஒரு சின்ன குழந்தைங்களா இருந்துச்சுன்னா கால் டீஸ்பூன் கொடுத்தா போதுங்க. டெய்லி வெறும் வயிற்றில் ஒரு கால் டீஸ்பூன் கொடுத்தா போதும்.
நாம் இதில் அந்த ட்ரை கிரேப்ஸோ டியூட்டி ஃப்ரூட் இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால குழந்தைங்க வந்து விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்கங்க. அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. குழந்தைங்களா இருந்தால் ஒரு கால் டீஸ்பூன் ரெகுலராக டெய்லி எடுத்துக்கோங்க. ரெகுலராக இதை நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் குழந்தைங்களுக்கு வந்து பசியின்மையை வந்து ஃபர்ஸ்ட் போக்குங்க. அதே மாதிரி நம்மளோட இம்யூனிட்டியை வந்து அதிகப்படுத்தும் கொடுக்கும். அதனால நோய் எதிர்ப்பு திறன் வந்து நமக்கு உடம்புல அதிகமாகுங்க. இதில் விட்டமின் சி சத்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்கும். ஸோ எல்லார் வீட்லேயும் இந்த நெல்லிக்காய் குல்கந்தை அவசியம் செஞ்சு வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் டெய்லி அப்லோட் பண்ற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.